கோவையில் ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்கள் சார்பில் ரத்ததான முகாம் நடைபெற்றது ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்கள் கோயம்புத்தூர் மண்டலம் சார்பில் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜான்சி லட்சுமிபாய் பிறந்த முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது உண்மையான மகிழ்ச்சி என்பது பிறருக்காக அளிப்பதிலும் சேவை செய்வதிலும் உள்ளது என்ற அவர்களின் உயர்ந்த வாழ்வியல் கொள்கையை முன்னிறுத்தும் வகையில் இம்முகாம் சமூக பணியின் சிறந்த உதாரணமாக அமைந்தது இந்நிகழ்வினை ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவன மேலாண்மை குழு ஏற்பாடு செய்திருந்தது இதில் நூற்றி மேற்பட்ட கொடையாளர்கள் ஏஜிஎம் ஆர் ஐ டீன் தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பணியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் உற்சாகமாக பங்கேற்று ரத்த தானம் செய்தனர் கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்திய இந்த ரத்ததான முகாம் மனிதாபிமானம் மற்றும் சமூக ஒற்றுமை பொங்கிய ஒரு சிறப்பான நிகழ்வாக அமைந்தது நிறுவனத்தின் சார்பில் டாக்டர் ஜான்சி லட்சுமி பாய் அவர்களின் பிறந்த நாளை சமூக நலத்துடன் இணைத்து கொண்டாடியதற்காக பங்கேற்ற அனைவரும் பாராட்டப்பட்டனர் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் அனிதா ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் காலப்பட்டி பிரான்ச் பிரின்சிபல் இந்தியாஸ் ஏஷியாஸ் பிக்கெஸ்ட் எஜுகேஷனல் ஆர்கனைசேஷன் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் ஸ்ரீ சைத்தன்யா எஜுகேஷன் ட்ரஸ்ட் ஸோ அவங்களோட ஃபவுண்டர் சேர்பர்சன் மிஸ்ஸஸ் ஜான்சி லக்ஷ்மி பாய் மேம் அவங்களோட பர்த்டே இன்னைக்கு ஸோ மேமோட வேல்யூஸ் அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் இந்த சொசைட்டி இஸ் என்னை கண்ண முடியாத அளவுக்கு அவங்க வந்து இந்த சொசைட்டிக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காங்க பேசிக்கலி அவங்களும் ஒரு டாக்டர் அவங்களோட பர்த்டே அதுவும் இன்னைக்கு இங்கே கோயம்புத்தூர் ஜோன் ஸ்ரீ சைத்தன்யா டீம் மெம்பர்ஸ் சார்பாக நாங்கள் எல்லோரும் இங்கே ப்ளட் டொனேஷன் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் ஸோ மோர் தென் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்து இங்கே பிளட் டொனேட் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே இன்னைக்கு லைஃப்ல பிக்கெஸ்ட் கிஃப்ட் வந்து இன்னொருத்தவங்களுக்கு லைஃப் கொடுக்குறது ஸோ அவங்க எஜுகேஷன் ஃபீல்டுலையும் சரி அவங்களோட அவங்களோட கரியர்லேயும் சரி எந்த அளவுக்கு சொசைட்டிக்கு வந்து அவங்க அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்களோ அதில் ஒரு 0.1% ఒన్ పర్సెంట్ ఎంలో పం ముందని నెక్కింబో విఆర్ వెరి హ్యాపీ టు సెలిట్ిస్ డే హర్ బే ద ఎంటయర్ కోయమట్టూర్ జోన్ స్టాఫ్ మెంబర్స్ ద అడ్మిట్ డిపార్ట్మెంట్ పారెంట్స్ ఆల్ అఫ్ అస్ హ పార్టీసిపేటెడ్ ఇంకే విఆర్ వెరీ హ్యాపీ టు హ్యావ్ దిస్ ఇవెంట్ సక్సెస్ఫుల్ ఈవెంట్ టుడే ஸோ மோர் தென் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் இன்னைக்கு வந்து பிளட் டொனேட் பண்ணியிருக்காங்க ஸோ இது வந்து கண்டிப்பாக ரொம்ப தேவையான டைமில் நிறைய பேரோட லைஃபை வந்து காப்பாற்றணுன்றத வந்து வி ஆர் பிலீவிங் அண்ட் வி ஆர் வெரி ஹாப்பி டு கான்ட்ரிபியூட் ஆர் பிளட் கான்ட்ரிபியூஷன் டு த சொசைட்டி த கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ் டேக்கன் த இனிஷியேட்டிவ் இன்னைக்கு வந்து அவங்க வந்து இந்த டீம் சப்போர்ட்டோட நாங்கள் இந்த பிளட் டொனேஷன் கேம்ப் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் Happy birthday to our chairperson, Mrs. Mm -hmm. uh, Jan Selakshmubayana. Happy, Happy birthday, ma'am. Happy birthday, birthday, birthday. ma'am.